நடிகர் நெப்போலியனோட மகன் தனுஷுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்களில் மறுபடியும் திருமணம் நடக்க இருக்குது. அப்போ ஜப்பானில் நடந்தது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக நடிகர் நெப்போலியனோட மகன் தனுஷுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயசு அண்ட் அக்ஷயாவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஆறு மாதங்கள் கழித்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் திருமணம் பண்ண இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நெப்போலியன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக நெப்போலியனுக்கு பார்த்தீங்கன்னா தனுஷ், குணால் இந்த மாதிரி ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. இதில் மூத்த மகன் தனுஷ் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டார். இவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கிறதுக்காகத்தான் அமெரிக்காவுக்கே போனார் நெப்போலியன். அங்கே தனுஷுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை கை கொடுத்ததுனால அங்கேயே விவசாயம், ஐடி தொழில் இந்த மாதிரி செட்டில் ஆயிட்டாரு நெப்போலியன். இந்த நிலையில தான் தனுஷுக்கு மருத்துவர்களினுடைய ஆலோசனையின்படி திருமணம் செய்யறதுக்காக நெப்போலியன் முடிவு பண்ணாரு. இதை தொடர்ந்து தனுஷுக்கு ஏற்ற ஜோடியை தேடிட்டு வந்தாரு. அப்பதான் ஜெயசுதாவினுடைய வீட்டுக்கு பக்கத்துல குடியிருந்த அக்ஷயாவினுடைய குடும்பம் குறித்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அக்ஷயாவுக்கு தனுஷை திருமணம் செஞ்சுக்க ஆசை இருந்துச்சாம். அதை அதன் பேர்ல அக்ஷயாவினுடைய அப்பா அம்மா கிட்ட தனுஷோட பாட்டி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதுல பாசிட்டிவான விஷயங்கள் நடந்ததை தொடர்ந்து அமெரிக்கால இருந்து நெப்போலியனுடைய மனைவி ஜெயசுதா திருநெல்வேலிக்கு வந்து அக்ஷயாவினுடைய குடும்பத்தை சந்திச்சு பேசினாங்க. அப்போ அக்ஷயா கிட்ட யாராச்சும் ஒன்றை கட்டாயப்படுத்தினாங்களா அப்படிங்கிற மாதிரியா கேட்டதுக்கு அக்ஷயா இல்லை, நானே என்னுடைய விருப்பத்தின் பேரில் தான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து தான் அமெரிக்காவில் இருந்தபடியே நெப்போலியன் மகனுக்கும் அக்ஷயாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்திருக்குது. இதை தொடர்ந்து தனுஷால ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அவருக்கு பிடித்த இடமான ஜப்பான்லேயே கல்யாணத்தை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதனால் செப்டம்பர் மாத கடைசியில் தனுஷோட திருமணத்துக்காக ஜப்பானில் கப்பலில் ஜப்பானுக்கு கப்பலில் வந்து ட்ராவல் பண்ணி வந்தாங்க. இதை தொடர்ந்து கடந்த ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா தனுஷுக்கும் அக்ஷயாவுக்கும் திருமணம் நடந்துச்சு. இந்த திருமணத்தில் ராதிகா, சரத்குமார், குஷ்பு, மீனா, சுஹாஷினி, கலா மாஸ்டர் இந்த மாதிரியா திரை பிரபலங்கள் பலருமே கலந்துக்கிட்டாங்க. தனுஷ் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர். ஸோ அமெரிக்காவை பொறுத்த மட்டும் ரெண்டு பேருக்குமே உடல்நலம் சரியாக இருந்து குடும்பம் நடத்துகிற அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் திருமணம் நடத்துறதுக்கு அனுமதி கிடைக்குமா. இதனால் ஜப்பானை நெப்போலியன் தேர்வு பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜப்பானில் அமெரிக்காவை விடவும் நாலு மடங்கு செலவு அதிகம் இருந்தாலும் தன்னுடைய ஆசை மகனுக்காக இந்த திருமணத்தை ஊரே மெச்சும்படியாக செஞ்சு முடிச்சிருக்கிறாரு நெப்போலியன். தனுஷ் அக்ஷயா திருமணத்துக்கு வாழ்த்துக்களும் விமர்சனங்களும் வந்துச்சு. இதுக்கு நெப்போலியன் ஏற்கனவே பதிலளிச்சிட்டாரு. இந்த திருமணத்துக்கு சுமார் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவிட்டதா தெரியுது. திருமணம் முடிஞ்சாலும் ஜப்பான்லேயே ஆறு மாதங்களுக்கு ரெண்டு பேருமே தங்குவாங்க. அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் தான் அமெரிக்காவுக்கு போக இருக்கிறாங்களாம். ஜப்பானோட சட்டத்திட்டங்கள் அமெரிக்காவுக்கு பொருந்தாது அப்படிங்கிறதுனால அந்த நாட்டு முறைப்படி தனுஷ் அக்ஷயாவுக்கு ஆறு மாதங்கள் கழித்து மறுபடியும் திருமணம் செஞ்சு வைக்க போறதா நெப்போலியன் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போது இந்த தகவல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ என்னதான் அதிகப்படியான விமர்சனங்கள் வந்தாலும் இந்த விமர்சனத்தையும் தாண்டி தனுஷும் அக்ஷயாவும் அவங்களுடைய லைஃப்பில் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு விருப்பமானவங்க பிரியமானவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்த்துக்களை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ எனவே தனுஷ் அண்ட் அக்ஷயா லைஃப்லாம் அவங்களுடைய ஹாப்பினஸோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நம்மளுடைய சேனல் சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.